என்னடி இது, இப்படி ஒரு காரியம் பண்ணிட்ட? அப்படி ஒரு மனசு உனக்கு எப்படி வந்தது?
சரி விடுங்க, அவ தான் கண்ணு முழிச்சிட்டால, திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு. ஏம்மா, அப்பா ஏதோ கொஞ்சம் கோவத்துல பேசிட்டேன், அதுக்குன்னு இப்படியாம்மா பண்ணுவேன்? உனக்கு ஒண்ணுன்னா நான் உயிரோடு இருப்பேனாம்மா? நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறதெல்லாம் யாருக்காகம்மா? உனக்காகத்தானே. நீ நன்னா இருக்கணுன்றதுக்காகத்தானம்மா. நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்லம்மா. ஏம்மா என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்ற? கோபம் என் பறவை குணம், அதை என்னால மாத்திக்க முடியலம்மா, மாத்திக்க முடியல. என் ராஜாத்திக்கு என்ன குறைச்சல்? குணமும் அழகும் சேர்ந்திருக்கிறது அபூர்வம்னு சொல்லுவா. ரெண்டும் உனக்கு அமைஞ்சிருக்கு. நீ ரொம்ப அபூர்வமானவம்மா. எதுக்குமா இந்த கண்ட கருமாந்தத்தெல்லாம் நினைச்சு உன்னை இப்படி கஷ்டப்படுத்திக்கிற? உனக்கு ராஜா மாதிரி மாப்பிள்ளை பார்த்து தடபுடலா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. பாக்குறவன்லாம் பொறாமையில வெந்து சாகணும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்மா. உண்மைதான். இப்ப நீ ஊன்னு சொல்ல, அவனே வரதட்சணை கொடுத்து கட்டிக்க நான் நீனு போட்டி போட்டுன்னு வருவாம்மா. நீ தேவதம்மா. தேவையில்லாதெல்லாம் நினைச்சு ஏம்மா இப்படி உன் உடம்ப கெடுத்துக்கிற? சிஸ்டர், சாப்பிட என்ன கொடுக்கலாம்?
ம், என்ன காரம் சேர்க்காம எது வேணாலும் கொடுக்கலாம்.
Thank you. நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேம்மா. அலமேலு, நீ ஆற்றுக்கு போய் ருக்குவுக்கு பருப்பு சாதம் பண்ணி எடுத்துட்டு வா. அப்படியே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம், அவளுக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்துட்டு வா. நான் ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
நான் கூட மாப்பிள்ளை கண்கலங்கிறத பார்த்து திருந்திட்டாரோன்னு நினைச்சேன். ம்ஹும். பொண்ணை புகழற மாதிரி புகழ்ந்து கண்ணனை ஜாட மாடையா திட்டுறார். இவராவது திருந்துறதாவது.
சும்மா இருங்கம்மா. உங்களாலதான் இவ பாதி கெட்டு போயிட்டா. ஏற்கனவே நொந்து போய் படுத்துன்னு இருக்கா. நீங்க கண்டதை பேசி அவளை வேதனைப்படுத்தாதீங்க. நீ ரெஸ்ட் எடுத்துக்கோமா, நாங்க வெளியில இருக்கோம். வாம்மா.
கும்பகோணத்துக்கு கண்ணப்பனை கூட்டின்னு போய் எந்த முன்னேற்றமும் இல்லை. பிரச்சனை தான் ஜாஸ்தி ஆயிடுது. அவன் குணமாயிடுவாங்கிற ஆசையோட நம்பிக்கையோடையும் போனேன். எதுவுமே நடக்கலை.
நீங்க ஊருக்கு புறப்படும் போதே சகுனம் சரியில்லை. பெருமாள் போட்டோ கீழே விழுந்து உடஞ்சுடுத்து. நான் சொன்னேன், நீங்க தான் கேட்கல. அங்கேயும் பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனை. அந்த ரங்கநாதனை மாத்து வாசல்ல வந்து நின்னு சத்தம் போட்டு கண்ணனை போலீஸ் புடிச்சுட்டு போய் என்னென்னவோ நடந்துருத்து. 4-5 நாளா நம்ம மாத்துல நிம்மதியே இல்ல.
ரங்கநாதனுக்கு என்னவா ஒழிஞ்சது சனியை நம்ம ஒதுங்கி வந்திருக்கோம். ஏன் மேலே மேலே வந்து வம்பு கிழக்கிறான்? நாம் இப்படி அமைதியாக இருக்கிறதுனால தான் திமிரு பிடிச்ச அலையிறாண்டி. பாவம் அலமேலு மனசு கஷ்டப்படுமேன்னு பார்த்தா இவன் நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டுருக்காண்டி. இவனை இப்படியே விடக்கூடாது. நேராக போய் சத்தம் போட்டு வந்தா தான் அவன் ஒழுங்குக்கு வருவாண்டி.
அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. அவர் திருந்துற மனுஷனா எனக்கு தெரியல. நீங்கள் போய் பேசினா அதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவார்.
என்ன பெருசாக பிரச்சனை பண்ணுவா? ஒன்றும் ஸ்டேஷனில் கொண்டு உட்காத்தி வச்சிருக்கான். இப்போ நான் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணால் உள்ள தள்ளி தோலை உரிச்சிடுவான். அப்புறம் காலத்துக்கு அவனால் வெளியில் வர முடியாது.
அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. அவர் தான் ஏதோ அறிவு கெட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்காருன்னா நம்மளுமா? அப்புறம் அவருக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்? அப்படியே நம்ம போய் ஏதாவது பேசினாலும் அவர் ஃபீல் பண்ண போகிறதில்ல. வருத்தப்பட போகிறது அலமேலத்தையும் பாட்டியும் தான். வேண்டாம்ப்பா, இனிமேல் ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம்.
கோதை, நீ கவலைப்படாதம்மா. மாப்பிள்ளையத்தில் நான் பேசுகிறேன். அவள் பேச்சை மீறி வந்தது அவளுக்கு கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும். நான் நேராக போய் நடந்த விஷயத்தெல்லாம் சம்மந்திட்ட சொல்கிறேன். பத்து, நான் குளிச்சுட்டு சம்மந்தியத்துக்கு போகணுண்டி.
ம், சரி.
வெந்நீர் எடுத்து வை போ. கண்ணா, கோதை எங்கேயானு வெளியில் அழைச்சின்னு போயிட்டு வாடா. ஆற்றுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா அவளுக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இல்லப்பா, எனக்கு எந்த மன கஷ்டமும் இல்லை. நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க.
வேண்டாம்மா, எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவ மனசில் வேதனையை சுமந்துட்டு போறா. எவ்வளவு கலகலப்பாக இருப்பா, எப்படி மாறிட்டாள. கண்ணா, மாப்பிள்ளை பாத்துல இருப்பார் இல்லையோ?
அப்பா, நீங்கள் போக வேண்டாம், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு பேருமா போவோமே.
வேண்டாம்ப்பா, நீங்கள் வந்தால் சரியாக இருக்காது.
என்னடா சொல்ற?
இல்லைப்பா, அங்கே ஏதாவது தப்பாக பேசிட்டா உங்கள் மனசு சங்கடப்படும். நாளைக்கு ஒரு நல்லது கெட்டதுக்குன்னு போகும்போதெல்லாம் மனசு உறுத்திண்டே இருக்கும். அந்யோன்யம் கெட்டு போயிடும்பா.
மாப்பிள்ளை அவ்வளவு கோபக்காரரா?
அப்படி இல்லைப்பா, ஒருவேளை ஏதாவது நடந்துட்டா? இப்போ நம்ம ஆற்றுல நடக்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குப்பா. நம்ம நேரம் சரியில்லையோன்னு தோன்றுறது. கோதை விஷயத்தில் எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுப்பா. அதனால தான் சொல்கிறேன். நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, இருந்தாலும் நமக்கே இந்த மாதிரியெல்லாம் ஏன் நடக்கிறது? சரிப்பா, நான் கடைக்கு போயிட்டு அப்படியே சாயங்காலம் மாப்பிள்ளை ஆற்றுக்கு போய் பேசிட்டு வந்துடுறேன்.
என்ன எப்போ கொல்ல போற? எப்போ?
டேய், என்னடா நீ? முதல்ல நான் செத்துறேன்டா. டேய் கண்ணப்பா, வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நடக்கக்கூடாது நடந்துட்டாலும் சரி, உன் ஞாபகம் தான்டா என்ன கொன்னுகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் உனக்கு நான் செஞ்ச பாவண்டா. பெருமாளே, என்ன மன்னிச்சிருப்பா. நான் செஞ்ச பாவத்துக்கும் கொடுமைக்கும் எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடு. என் குடும்பத்தை சிதறடிச்சாதப்பா.
என்ன குளிக்க வெந்நீர் ரெடி.
இந்த வரேண்டி.
பொதுவா இந்த பொண்ணுங்களுக்கு நிச்சயத்துல கழுத்துல செயினை மாட்டுவா. எதுக்கு தெரியுமா? இது நம்மாத்து மாட்டு பொண்ணுன்னு உணர்த்துறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு தாலி மாதிரி. ஆனா நான் கொஞ்சம் அட்வான்ஸ் டைப் இல்லையா, அதனால தான் நிச்சயத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்.
ராதிகா, அந்த மாலை எனக்கு சேர வேண்டியது தானே? ராதிகா, இதுக்காக தானே சாக போனனா வாழவே ஆசைப்பட்டேன். ராதிகா ப்ளீஸ், அந்த மாலைய எனக்கே கொடுத்துரு.
கொடுத்துடுறேன். அம்மா, அம்மா,
என்னடி,
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேம்மா.
எங்க புறப்பட்ட?
வீட்டுக்குள்ளேயே இருக்க ரொம்ப போர் அடிக்குதுமா. சென்னைக்கு வந்ததுல இருந்து எம்ஜிஎம் தவிர வேற எங்கேயுமே நான் சுத்தி பார்க்கல. வள்ளுவர் கோட்டம், மெரினா பீச், மகாபலிபுரம் எல்லாத்தையும் நான் பார்க்கணுமா.
வெளியில போறதுன்னா கண்ணனை துணைக்கு கூட்டின்னு போமா. தெரியாத ஊர்ல எப்படி தனியா போவ?
இல்லம்மா, மேல் போர்ஷன்ல இருக்க சீதாவை கூட்டிட்டு போறேன். அது மட்டும் இல்ல, கண்ணா அத்தான் வேற ரொம்ப பிஸியா இருப்பாரு. அவர் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்?
இப்பவே புருஷன் மேல அக்கறையா? சரி பாத்து போ. எப்ப திரும்பி வருவ?
1 ஹவர்ல வந்துடுறேம்மா.
என்னடி விளையாடுறியா? வள்ளுவர் கோட்டம், மெரினா பீச், மகாபலிபுரம் எல்லாம் என்ன பக்கத்துல பக்கத்துலயா இருக்கு? எப்படி 1 ஹவர்ல திரும்பி வர முடியும்?
இல்லம்மா, இன்னைக்கு வள்ளுவர் கோட்டை மட்டும் பார்த்துட்டு வரேன். இன்னொரு நாளைக்கு மகாபலிபுரம், மெரினா பீச் எல்லாம் பாத்துக்கிறேன். பாய்மா.
சரி, ஜாக்கிரதடி.
எப்படிடா சாப்பிட்ற? அம்மா உப்பே இல்லம்மா சாம்பார்ல.
இங்க நடந்த பிரச்சனையிலும் குழப்பத்திலையும் உப்பு போட மறந்துட்டேன். கோத, போய் உப்பு எடுத்துட்டு வா. உப்பை மட்டுமா மறந்துட்டேன், எல்லா விஷயத்தையும் மறந்துட்டேன். ஏ ராகவா, உன் எம்டி பேர் என்ன?
ம், ஸ்ரீநிதி.
ஆ, அவ ஆத்துக்கு என்ன ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போ. அவளுக்கு நான் thanks சொல்லணும். கண்ணனுக்காக அவ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஒரு லாயரை கூட்டிட்டு வந்திருக்கா. அதுக்கு நாம அவளுக்கு thanks சொல்ல வேண்டாமா?
அம்மா, அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கவும் மாட்டாங்க.
இருக்கட்டும்டா, நாம அவளுக்கு thanks சொல்றதா நமக்கு மரியாதை. ஒரு பொண்ணு தைரியமா இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்கா, நாம அவளை பாராட்ட வேண்டாமா?
நீ சொல்றது சரிதாம்மா. கண்ணன் ஸ்டேஷன்ல இருக்கான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். உடனே லாயருக்கு ஃபோன் பண்ணி அவங்களும் வேலையெல்லாம் தூக்கி போட்டு உடனே வந்துட்டாங்க. என்னைக்கு ஃப்ரீயா இருக்காங்கன்னு சொல்றேன், அன்னைக்கு போய் பார்க்கலாம்.
சரி.
ஏய் என்னடி உப்பு எடுத்துட்டு வர சொன்னா சக்கரை எடுத்துட்டு வர?
அது வந்து
என்னம்மா மனசு சரியில்லையா? சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
கோத, அந்த இட்லி எடுமா. Thank you.
கோத, நீ உட்காந்து சாப்பிடு.
எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
ஏண்டி, உன் மாமியார் மேல உள்ள கோவத்துல நீ சாப்பிடாம உன் உடம்ப வருத்திக்க போறியா? நீ எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, உட்காந்து சாப்பிடு.
அது இல்லம்மா, அண்ணன்கிட்ட அவர் ஏதோ கோவமா பேசியிருப்பார். அண்ணன் என்கிட்ட மறைக்கிறார், அதான் எனக்கு பயமா இருக்கு.
இந்த பயம் நீ அந்த வீட்டுல இருந்து கிளம்பும் போதே வந்திருக்கணும்.
இப்ப கூட ஒன்றும் கெட்டு போல. திருவிளையாடல் சாவித்திரி மாதிரி, பிரபுவே என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை மதிக்காமல் அந்த வீட்டிற்கு சென்றது என் குற்றமே, இனி நீங்களும் நானும் சரி பாதின்னு டயலாக் பேசி சேர்ந்துங்க.
சும்மா இருடா. அதுக்காக என் பொண்ணு அவ காலில் விழணுமா? தேவையில்லை. வேணும்னா அவர் இங்க வரட்டும்.
பார்வதி தேவியே தன் புருஷனை மீறி போனது தப்புன்னு உணர்ந்துண்டு தன் புருஷன் காலில் விழுந்தா கோதை விழுதுல தப்பு இல்லையே.
எதுக்காக விழணும்? தப்பு கோதை மேல இல்லையே, அவ மாமியார் மேல.
இருக்கட்டும், புருஷன் வீட்டை அனுசரிச்சுட்டு போறதுல என்ன தப்பு? எல்லாரும் ஒன்ன மாதிரி இருக்க முடியுமா? இல்ல எல்லா ஆம்பளையும் சுந்தரம் மாதிரி தான் இருந்துருவானா? மாப்பிள்ளைக்கு ஈகோ இருக்கத்தான் செய்யும். கோதை, நீ கிளம்பி போறதுதான் நல்லது. ஆமா.
என் பொண்ணை எப்ப எப்படி அனுப்புறதுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
கோதை, நீ உட்காந்து சாப்பிடு.
அம்மா.
உட்காருடி, நன்னா சாப்பிடு. இன்னும் கொஞ்சம் சாம்பார் போடட்டுமா? போதுமா?
போரும் போரும்.
கோதை,
இங்க பாருடா, இவ சமைச்சதை இவளாலேயே சாப்பிட முடியல, நம்ம எப்படிடா சாப்பிடுறது?
சும்மா இரு.
கரெக்டா சொன்னடா, கரெக்டா சொன்ன.
கோதை, என்னம்மா காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல, ஏன் வாந்தி எடுக்கிற?
தெரியலம்மா, வாந்தி வருது, மயக்கமா இருக்கு.
மயக்கமா இருக்கா? கோதை, நீ குளிக்கிறது நாள் தள்ளி போயிருக்கா? சொல்லு.
ஆமாம்மா.
அப்படின்னா அதுதான் அதுதான். என்னம்மா என்னட்ட சொல்லாம இருந்துட்ட?
என்னம்மா,
உன் வயிறு நிறைஞ்சிருக்குடி.
நான் எதுவுமே சாப்பிடலையே, அப்புறம் எப்படிம்மா?
இது அந்த நிறைவு இல்ல, நீ அம்மா ஆக போற. வா வா, எல்லாரும் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. வா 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 வா. ஏ, இவ தெரியாம சக்கரை டப்பாவை எடுத்துட்டு வரல, தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருக்கா.
என்ன விஷயமா?
நீங்க ரெண்டு பேரும் மாமா ஆக போறேள்.
நிஜமாவா?
சரி கோதை, நம்ம டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருவோம். கிளம்பு.
ம் போ போ.
தாத்தா, இனிமே நீ நம்ம வீட்டுல துள்ளி குதிச்சு விளையாட முடியாது.
ஏண்டா
குழந்தை இல்லாத வீட்டுல தான் கிழவன் துள்ளி குதிச்சு விளையாடுமா, அதான் குழந்தை வரப்போறதே.
ம்
முடியாது? அப்போ நான் துள்ளி குதிச்சா விளையாடுவேன்.
விதி வலியது.
பட.
நமஸ்காரம் மாப்பிள்ள.
ம், வாங்க.
எப்படி இருக்கேள்?
இருக்கும்.
அப்புறம் மாப்பிள்ள, ஒர்க்கெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
எதுக்கு வீணா சுற்றி வளைக்கிறீங்க? விஷயத்துக்கு வாங்க.
என்ன விஷயமா நான் வந்திருக்கேன்னு உங்களுக்கு என்னென்ன தெரியும். கோதை சின்ன பொண்ணு, செல்லமாக வளர்த்துட்டோம். அவள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தயவுசெய்து மன்னிச்சு ஏற்றுக்கணும்.
செல்லம்மா வளர்ந்த பொண்ணு செல்லம்மா வளர்ந்த பொண்ணுன்னு எத்தனை நாளைக்கு தான் சொல்லிட்டு இருப்பேன்? அதுக்காக அவளை நாங்க ஊஞ்சல வச்சு தாளாட்டணுமா?
இல்லை, தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு தான் நான் சொன்னேன்.
போனா போதும் தான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி வர சொன்னேன். நீங்களும் கூட்டிகிட்டு வரேன்னு. ஆனால் அவ வரல. எனக்கு தெரியும் அவ பிடிவாதக்காரி.
இல்லை மாப்பிள்ள, கோதை உடனே கிளம்புனா. ஆனால் எனக்கு தான் கூட்டின்னு வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. தப்பு என் பேரில் தான்.
என்ன சமாதானப்படுத்துறதுக்காக ஏன் பழிய உங்க மேலே போட்டுக்கிறீங்க?
இல்லை, உண்மையாகவே ஒரு ப்ராப்ளம் வந்துடுது.
என்ன ப்ராப்ளம்?
அது
இல்லாத ப்ராப்ளத்தை சொல்றதுக்கு நேரம் ஆகும்.
கோதையை கெடுத்து வச்சிருக்கிறதே உங்க அம்மா தான். எப்ப வந்தாலும் தனியா கூட்டிட்டு போய் பேசுறது, தப்பான அட்வைஸ் எல்லாம் பண்றது, இதெல்லாம் எதுவுமே எனக்கு பிடிக்கல.
வாங்க கண்ணன்.
நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம். கோதை அழிச்சுன்னு வந்திருக்கீங்களா?
தூது வந்திருக்கார்.
இல்லை, அழைச்சின்னு வரலான்னு தான் இருந்தேன். ஆனால் மாப்பிள்ளை கோவமாக இருப்பார். சரி, நிலைமையை சொல்லி புரிய வச்சுட்டு அப்புறம் கூட்டின்னு வரலான் தான் நான் மட்டும் வந்தேன்.
யாரு இவனா கோபக்காரன்? இவன் கோவப்பட்டிருந்தானா அவ அடங்கி போயிருப்பாளே. இல்லாததுனாலதான் எல்லாரையும் மதிக்காம போயிட்டா.
என்னடி தேவையில்லாம பேசிட்டு இருக்க? கண்ணன், நீங்க போய் கோதை அழிச்சுன்னு வாங்க.
சரி.
நீங்க சும்மா இருங்கோ. அவ போய் நின்னதும் விஷயத்த கேள்விப்பட்டு அவ அம்மா அவளுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பியிருக்க வேண்டாம். அதை விட்டுட்டு ஆத்திரியே வச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எப்ப அனுப்பினாலும் நாம ஏத்து போன்றதுனால தானே. வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு அவ அவாத்திலேயே இருக்கட்டும். நாலு பேர் நாலு விதமா பேசினாதான் அவளுக்கும் புத்தி வரும்.
ஹலோ
ஹலோ கண்ணா, நான் ராகவன் பேசுறேன்.
ஆ சொல்லு.
ஒரு குட் நியூஸ்டா, நம்ம கோதை கன்சீவ் ஆயிருக்கா.
ஆ
சாப்பிட்டுக்கிட்டே இருந்தவ திடீர்னு வாமிட் எடுத்துட்டா. கன்ஃபார்ம்ல கன்சீவ் தான். அம்மா கோதை டாக்டர் அழைச்சின்னு போயிருக்கா. அவரும் இதே தான் சொல்வாரு.
தேங்க்ஸ்டா.
நீ வரும்போது 4-5 கிலோ ஸ்வீட் எடுத்துன்னு வா, எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஓகே?
சரிடா, கொண்டு வந்துடுறேன். மாப்பிள்ள கையை கொடுங்க. மாப்பிள்ள, நீங்கள் அப்பா ஆக போறேள்.
ஆ,
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அம்மா, கோதை ஏதோ கோவத்துல போயிட்டா, நீ அதெல்லாம் மறந்துடு. கண்ணன், நான் உங்க கூட வரேன், கோதை அழைச்சிட்டு வந்துடுறேன்.
ராஜா, ஒன்னும் போக வேண்டாம்.